சேந்தமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பயங்கர தீ விபத்து. கணினி, பிரிண்டர்கள், ஏசிகள் முழுவதும் எரிந்து சேதம். தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் செயல்பட்டு வரும் சேந்தமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் தரைத்தளத்தில் உள்ள கணினி அறை, எல்காட் அறையிலிருந்து கரும்புகை வந்ததைக் கண்ட பொதுமக்கள் இது குறித்து நாமக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து நாமக்கல் தீயணைப்பு உதவி அலுவலர் தவமணி தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்தனர். பின்னர் கணினி அறை, எல்கார்டு அறையில் பற்றி எரிந்த தீயை தண்ணீர் கொண்டு பீச்சி அடித்து முழுவதுமாக தீயை அணைத்தனர். மேலும் கணினி அறை, எல்காட் அறையில் இருந்த இரு கணினிகள், பிரிண்டர்கள், ஏசிகள், பேட்டரிகள், டேபிள், சேர் என அனைத்தும் எரிந்து சேதமடைந்தன. தகவல் தெரிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சேந்தமங்கலம் போலீசார் நடத்திய விசாரணையில் உயர்மின் அழுத்தம் காரணமாக ஏற்பட்ட மின் கசிவால் ஏசி இயந்திரம், பேட்டரிகள் தீப்பிடித்து எரிந்ததால் தான் கணினி அறை, எல்கார்டு அறைகள் முழுவதும் எரிந்துள்ளது என தெரியவந்துள்ளது. இருப்பினும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்று அலுவலக பணிநாள் என்பதால் காலை 9 மணிக்கு முன்பாகவே தீ விபத்து ஏற்பட்டதால் அலுவலர்கள், ஊழியர்கள் யாரும் இல்லாததால் எந்தவிதமான அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம் தலைமுறை செய்தி பிரிவுக்காக சரவணன்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.